அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் கட்சியில் இருக்காரா விலகிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி தான் அதிகமாக தற்போது எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். துரைமுருகன் இவ்வளவு பிரபலமாக மாறினதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவர் வைத்திருக்கக்கூடிய சாட்டை அப்படின்ற ஒரு வலைவலின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ஒரு வலைவலியில எல்லா அரசியல் விஷயங்கள் குறித்தும் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைகள் நடந்தாலுமே எல்லாத்தையுமே அவர் பேசுகிற ஒரு காரணத்தினாலேயே இது ஒரு நாம் தமிழர் கட்சியோட வலைவலியாக இல்லாமல் அனைத்து விஷயங்களுமே பேசக்கூடிய சமூக பிரச்சனை பேசக்கூடிய வலைவலியாக இருக்க காரணத்தினால எல்லா கட்சியில் இருக்கவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வலைவலிக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு பின்விளைவாக தற்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா சாட்டை தான் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கிறதுலேயே அதிகமான பார்வையாளர்கள் கொண்ட ஒரு அரசியல் சேனலாகவும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சிகளுக்கே டஃப் தர அளவுக்கு மக்கள் அனைவருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வலைவலியாகவும் மாறி இருக்கு. இதற்கு முன்னதாக தான் அனைவருமே தொலைக்காட்சிகளை பற்றி செய்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்த நிலையை மாற்றி தற்போது எல்லா விஷயங்களையுமே யூடியூப்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் தற்போது போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சின்னு இல்லாமல் எல்லா விஷயங்களையுமே பேசுறதுனாலே அவருக்கு ஒரு மிகுந்த நற்பெயர் இருக்கும்போது தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க சில விஷயங்களை சாட்டை துரைமுருகன் ரொம்ப காட்டமாக பேசுறது கட்சிக்கு ஏதாவது பின்விளைவு கொடுத்துருமோ அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா நாம் தமிழ் கட்சிக்கும் சாட்டை வலைவலிக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த ஒரு அறிக்கையினால சாட்டை துரைமுருகன் ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இனிமே சாட்டை அப்போ நாம் தமிழ் கட்சிக்கு வேலை செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே அனைவரும் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்னதாக கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அவர் கட்சியில இணைந்து கொள்கை பரப்பு செயலாளராகவும் தற்போது இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் குறித்த முழு விவரங்களும் தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. எல்லா விவரங்களையும் ரோடு கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை குரல் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.